இதுலேயும் டைப் சி சார்ஜர் இருந்துச்சு, அதுலேயும் டைப் சி சார்ஜர் இருந்துருச்சு. சொன்னதே சொல்லிகிட்டு இருக்கனால என்னமோ தெரியல, ட்ரெயின் போகுது. இருங்க கூப்பிட்றேன், இருங்க மறுபடியும் வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து அந்த ஃபோனை புது ஃபோன் எடுத்து வச்சிட்டோம். உங்களுக்காக நான் வாங்கி இந்த ஃபோன் வாங்கி முந்தா நாள் வாங்கிட்டேன். ஆனால் இது வரைக்கும் நான் ஆன் பண்ணவே இல்லை. ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணோன்னே இந்த மாதிரி கேட்குது. அதோட செட்டப்லாம் கொடுத்து உள்ளே போயிடுவோம். இங்கிலீஷு சிம்மை இன்சர்ட் பண்ணிட்டீங்களா? நோ, இப்போ பண்ணலை, ஸ்கிப்பு. அதுக்கடுத்து என்ன கேட்குது? ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குது. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குது. அதையும் ஸ்கிப்பு கொடுத்து உள்ளே போயாச்சு. அடுத்து என்ன கேட்குது? இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாலிசி அதெல்லாம் அக்செப்ட். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தா போகுதா? You join user experience improvement program. சரி இருந்துட்டு போகுது, ஆன் பண்ணி வைப்போம். அதில் என்ன காசாக பணமா? நெக்ஸ்ட்டு கொடுத்தாச்சு. அடுத்து வந்துட்டு யூஸ் லொக்கேஷன் மோர் ஸ்கேனிங் கேட்குது. இதில் ஒன்றும் இல்லை. யூஸ் லொக்கேஷனை ஆஃப் பண்ணுறேன்னு வைங்களேன், அக்செப்ட் கேட்குது. யூஸ் அலோ ஸ்கேனிங் கொடுத்தா அது அதுவும் ஆஃப் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. Use send exp experience usage send usage diagnostic data அது கேட்குது. அப்புறம் இன்ஸ்டால் அப்ளிகேஷன் கேட்டுச்சு. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அக்செப்ட் கொடுப்போமா என்ன ஒன்று பார்ப்போமா? இது உள்ளே போயிடுச்சு. அடுத்து வந்துட்டு இதில் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. நம்ம ஃபேஸ் அன்லாக் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டும் கொடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த ஃபேஸ் ஃபேஸ் அன்லாக் வந்துட்டு கொஞ்சம் ஓகே ஓகே அது இருந்தால் தேவையில்லைன்னு தோணுது. அது நம்ம அப்புறமா இது கொடுத்துக்குருவோம். அடுத்து வந்து இதில் முக்கியமானது என்னென்னா மொபைல் க்ளோனிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட நான் நான் இந்த பழைய ஃபோனில் இரநூத்தம்பத்தாறு ஜிபி மெமரியா, அதில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத் இரநூத்தி நாற்பது ஜிபி இரநூத்தி நாற்பத்தி நாலு ஜிபி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தாறுமே ஃபுல் ஆயிடுச்சு. அப்புறம் கஷ்டப்பட்டு அந்த பதினஞ்சு பத்து ஜிபி டெலிட் பண்ணேன். போகிற இடம் வர இடம்லாம் வீடியோ எடுத்து வச்சிடுறது. ஏதாவது ஃபுல்லாக தான் இருக்கும் மெமரி. ஃபோட்டோன்னா ஒரு பத்தாயிரம் ஃபோட்டோ இருக்கும், வீடியோன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வீடியோ இருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வீடியோவாக எடுத்து வச்சிருப்பேனா, அதனால் ஃபுல்லாகிடுச்சு. அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நூற்றம்பது அப்ளிகேஷன் ஏற்றி வச்சுருக்கேன். ஆனால் இத்தனைக்கும் ஃபோனு லேக் ஆகாமல் ஃப்ரீயாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ இந்த இது கேட்குதா, இது ஃபோன் க்ளோன் கேட்குது. இது வந்து ஃபோன் ஃபோன் க்ளோன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா சப்போஸ் இந்த ப்ரொசீஜர் ஸ்கிப் பண்ணதுக்கப்புறம் உள்ளே எங்கனுக்குள்ளே போய் தேடி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியாது. அதனால் வந்துட்டு இதை க்ளோன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஆ சொல்ல மறந்துட்டேன். ஃபோன் க்ளோன்னா என்னென்னா பழைய ஃபோனில் உள்ள டேட்டா அப்ளிகேஷன் மொத்தம் எல்லாமே இதில் வந்துடும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல. சப்போஸ் பண்ணிட்டேன்னா கரெக்டாக பண்ணிட்டேன்னா சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். மக்களே இது ரொம்ப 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 டிஃபிகல்ட்டாக இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம அந்த ப்ராசஸை கட் பண்ணிவிட்டு ஸ்கிப்பு கொடுத்துட்றோம். ஸ்கிப்பு கொடுத்துட்டு கெஸ்டரா பட்டனான்னு கேட்குது. நம்ம வந்து பட்டன்லேயே கொடுத்துருவோம். Button click here now, next கொடுத்தாச்சு. அடுத்து வந்துட்டு ஐஓஎஸ் பதினாலு புள்ளி அஞ்சு அப்படின்னு கேட்குது. அது வந்துட்டு கொடுத்தோம்னா அதாவது பதினஞ்சு இல்லை மக்களே, பதினாலு புள்ளி அஞ்சு அதில் கொடுத்துருக்குது. எப்படியும் இப்போ ஓப்பன் பண்ணோன்னா ஒரு அப்டேட் கேட்கும். ஓப்பன் பண்ணோன்னா ஃபோனு இந்த மாதிரி தான் இருக்குது. மேலேருந்து இழுத்து விட்டோம்னா play product Google Play product tune on நவ்வுன்னு கேட்குது. கூகுள் ப்ளே வந்துட்டு ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ண கேட்குது. ஓப்பன் பண்ணிவிட்டு something went wrong, you don't have network connection. நெட்ஒர்க்கை first connect பண்ணுறோம். மெயில் ஐடி கொடுத்து பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போனோன்னே I will be using this device, my child will be using this device. நான் நான் யூஸ் பண்ணுறேன்னா இல்லை என் குழந்தை யூஸ் பண்ணுறதான்னு கேட்குது. நான் யூஸ் பண்ணுறேன், அதனால் அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா லோடிங் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நிறைய என்னமோ கேட்குது. People who may your number able to connect across Google service, Google access, verify phone number, exchanging your device, your carrier S M S apply கேட்குது. இந்த மாதிரி புது ஃபோனில் வந்துட்டு மெயில் ஐடி கேட்குதுன்னு ஆரம்பத்திலே கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு நம்ம மொபைல் க்ளோனிங் பண்ணோம்ல, அப்போ வந்துட்டு இந்த கான்டாக்ட் சிங்க் ஆகும். நம்ம அதுக்கு முன்னாடி இந்த ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம இதை மெயில் ஐடியை கொடுத்தோம்னா ஆல்ரெடி ஒரு கான்டாக்ட் வந்துட்டு மறுபடியும் ஏறிக்கிறோம் அப்படின்னு நினச்சி தான் நான் ஃபஸ்ட்டு அவசரப்பட்டு கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு க்ளோன் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்துட்டு ஒரு வாட்டி தான் அந்த கான்டாக்ட் நம்பர்லாம் சிங்க் ஆகிருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ வந்துட்டு எப்படி வந்துட்டு பழைய ஃபோனில் உள்ள அந்த கான்டாக்ட் வீடியோ எல்லாத்தையும் வந்துட்டு இந்த புது ஃபோனுக்கு மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு மொபைல் க்ளோன்ற அந்த அப்ளிகேஷன் ஏற்றிக்கணும். ரெண்டு ஃபோன்லேயும் ஒரே கம்பெனின்றதால, ரெண்டு ஃபோனும் ஒரே கம்பெனின்றதால ஆல்ரெடி இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு என் ஃபோன்லேயே இருக்குது. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். புது ஃபோனில் நியூ ஃபோன்னு கொடுங்க, பழைய ஃபோனில் ஓல்டு ஃபோன்னு கொடுங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு ஃபோன்லேயும் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கிறணும். அதுதான் முக்கியமான மேட்ரு. புது ஃபோனில் நியூ ஃபோனு, பழைய ஃபோனில் ஓல்டு ஃபோனு கொடுத்துட்டு இந்த மாதிரி கனெக்ட் ஆகும். அப்புறம் கனெக்ட் ஆகிட்டு ஃபைல்லாம் சென்ட் ஆக ஆரம்பிக்கும். எனக்கு வந்துட்டு ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி ஜிபி ஏறிச்சு. அதனால் வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் பதினேழு நிமிஷம் ஆச்சு. அந்த அப்ளிகேஷன் இருக்குல்ல, அது மட்டும் ஏறுறதுக்கு அங்கிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் புது ஃபோனில். அந்த பழைய ஃபோனில் சென்டுன்னு வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். நீங்கள் வந்துட்டு அதை ஓகே கொடுத்து வெளில வந்துடலாம். புது ஃபோனில் வந்துட்டு அந்த மொத்த அப்ளிகேஷன் வந்துட்டு இன்ஸ்டால் ஆகும்ல, அதுக்கு நெட்டு நீங்கள் நெட்டில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியிருக்கணும். அந்த ஃபைல் ஏறுறதுக்குலாம் அது தேவையில்லை. ஆனால் அந்த அப்ளிகேஷன் ஏறு இன்ஸ்டால் ஆகிறதுக்கு வந்துட்டு நெட்டு தேவைப்படுது. அது மட்டும் நீங்கள் கொடுத்துக்கிறணும். அப்ளிகேஷன் மட்டும் புது ஃபோனில் இன்ஸ்டால் ஆகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டு ஆயிரும். ஏன்னா எனக்கு வந்துட்டு நூறு அப்ளிகேஷனுக்கு மேலே இருந்துச்சு. அதனால வந்துட்டு எனக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. இல்லைன்னா வந்துட்டு கட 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 கடன்னு ஏறி இருக்கும். அவ்வளோதான் மக்களே, சிம்பிள் ப்ராசஸ் தான். இந்த அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா கட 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 கடன்னு நீங்கள் அதில் கா அதில் என்ன கேட்குதோ அதை மட்டும் நீங்கள் தொட்டிங்கன்னா போதும். அது பாட்டுக்கு அந்த வே அது வேலையை அதை பார்த்துக்கிறோம். நம்ம பாட்டுக்கு அதில் உள்ளதை கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு பேசாமல் இருக்க வேண்டியதுதான். Process simple. இதில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஐஆர் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஐஆர் ரிமோட் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மேலேருந்து கீழே இழுத்து விட்டோம்னா ஐஆர் ரிமோட் கண்ட்ரோல் இருக்கா, அதை ஓப்பன் பண்ணிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இந்த கீழே அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கா, அதை ஓப்பன் பண்ணிக்க வேண்டியது. ஓப்பன் பண்ணோம்னா அதில் என்னென்னதெல்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது காமிக்குது. Set top box, T V, T V box, D V D, இது ஏசி. எங்கள் வீட்டில் ஏசியும் செட்டாப் பாக்ஸ் இருக்குது, அதனால இது ரெண்டுக்கு யூஸ் ஆகும். எலக்ட்ரிக் ஃபேனு, பல்பு. இப்போ தான் பல்பு கூட ரிமோட் வந்துருச்சே, ஃபேனுக்கு ரிமோட் இருக்க மாதிரி.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறது ரெண்டா, நம்ம வந்து இப்போ சன் டைரக்ட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு இருக்க செட்டாப் பாக்ஸு அது கொடுத்துட வேண்டியது. இதில் நிறையா காட்டுது, அதனால் சர்ச் பாக்ஸில் போயிட்டு சன் டைரக்ட் அப்படி சன் மட்டும் கொடுத்தோன்னா டைரக்ட் வந்துருச்சு. அதனால் சன் டைரக்ட் கொடுத்துட வேண்டியது. இந்த இருக்கா அது தொட வேண்டியது. தொட்டுட்டு is this current device tune on, ஆமாம் அந்த கரண்ட் டிவைஸை டூன் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன் எஸ். இது காட்டிட்டு கொடுத்துட்டு இந்த வால்யூம் செக் பண்ணுறதுக்கு அங்கங்கே அப்படி ஓகே this is responding அப்படின்னு அது கேட்குது. அதாவது இப்போ பக்கத்தில் சன் டைரக்ட் இல்லை, அதனால் நானே ரெஸ்பாண்டிங் பண்ணுன்னு நினச்சிக்கிட்டு எஸ் கொடுத்துட்றேன். எஸ் கொடுத்ததுக்கப்புறம் சன் டைரக்ட் செட்டாப் பாக்ஸ்ன்னு கேட்குது. கன்ஃபார்ம் கொடுத்துட்றேன். இந்த இருக்குல்ல கன்ஃபார்ம், அதை கொடுத்துட்டோன்னே இந்த மாதிரி ரிமோட் ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் இதில் இப்போ இது பவர் ஆஃப் பண்ணிக்கலாம். இது திடீர்னு ஃபோன் வந்துச்சுன்னா ஃபோன்லேயே மீட் பண்ணிக்கலாம் சன் டைரக்டை. இது வந்து ஹோம் பட்டன் போய்க்கலாம், இது மெனு பட்டன் போய்க்கலாம், இது சேனல் மாற்ற, இது வால்யூம் கூட்ட குறைக்க. இது வந்து இப்போ லாஸ்ட்டாக இப்போ வந்து சன் டிவி பார்த்துட்டு இருக்கியே, திடீர்னு நம்பர் கொடுத்து நூற்றி பதிமூணாவது சேனலுக்கு போயிட்டியே. இப்போ திடீர்னு இப்போ லாஸ்ட்டாக யூஸ் பண்ண சேனலுக்கு இதை கொடுத்தோம்னா அந்த சேனல் போயிடும். இந்த கீழே இருக்குல்ல, இது எதுக்குன்னா சன் டைரக்டில் மெமரி கார்டு போடுற ஆப்ஷன் இருக்குல்ல, அது போட்டிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபார்வேர்டு பேக்வேர்டெலாம் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வெளில வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிறது தனியாக காட்டும். இப்போ என்ன பண்ணணும்னா மேலேருந்து கீழே இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட்கட்லேயும் வந்து ஆட் ஆயிரும். இப்படியும் ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளேயும் இப்படி இப்படியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு அப்படி எடுக்க வேணாம், அப்படி டேரெக்டாக எடுக்கணும்னா இந்த மாதிரி ஷார்ட்கட்லேயும் ஆட் ஆயிரும். இந்த ஷார்ட்கட் எனக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி அழுத்தி பிடிச்சி டைன்னு டெலிட் பண்ணிட்டீங்கன்னா அது இந்த ஐஆர் ரிமோட்டை விட்டு வெளியில் போயிடும். அவ்வளோதான். சப்ப மேட்ரு சால்ட் வாட்ரு.
மற்றபடி இந்த செட்டப்லாம் அந்த ஃபோனில் உள்ள மாதிரி தான். இப்போ தொட்டேன்னா கரெக்டாக. இதில் வந்து ரெண்டு நல்ல விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டு. நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல காமிச்சிக்கிட்டே ஏதாவது ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணணும் அப்படின்னா நம்ம உள்ளே போயிட்டு எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் ஏற்ற வேண்டியதில்லை, இது ஆட்டோமேட்டிக்காக ஏற்றிடும். இன்னொன்று கால் ரெக்கார்டு. இப்போ மற்றவங்களாம் கால் பண்ணும்போது என்ன சொல்லும்னா, this call has been recorded அப்படி சொல்லுமா? அந்த மாதிரிலாம் இது சொல்லாது. நம்ம பாட்டுக்கு ரெக்கார்ட் அமுக்கணும்னா அங்கிட்டு எந்த சவுண்டும் கேட்காது, அது பாட்டுக்கு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில பெனிஃபிட் அண்ட் பெனிஃபிஷியரிலாம் அதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு இதில் ஆடு டிவைஸ் கொடுத்துட்டு நம்ம வேறு கேமரா போக்குவரத்து எல்லாத்தையும் இதிலே ஷார்ட்கட்டில் ஆட் பண்ணி கொண்டாந்து வச்சுக்கலாம். ரொம்ப அந்த சில ஃபோ ஃபோன்லலாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன்லாம் நிறைய ஏறும்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் ஏறல. இதில் ஒரு குறிப்பிட்ட சில அப்ளிகேஷன், இதுக்கு தேவையான அப்ளிகேஷன் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பாம் ஸ்டோரை தூக்கி விட்ருவேன், ஃபேஸ்புக்கை தூக்கி விட்ருவேன், வீடியோ பிளேயர் இது இருந்துட்டு போகுது. மற்றபடி கேலரி, இது கேல்காருங்கிறது வந்துட்டு நம்ம ஃபோனு வாரண்டி கொடுக்குறோம்ல, வாரண்டி கார்டு வந்துருக்குல்ல, அது இதில் போய்ட்டு நம்ம அந்த இதை கொடுத்து ஏற்றிக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் பாக்கி எல்லாமே டிஃபால்ட்டாக இதிலே உள்ளது தான். ஒய்டி மியூசிக்கு, யூடியூப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அப்டேட் கேட்குது, அப்டேட் கொடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதுதான். கேமரா எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
கேமரா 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 நல்லா இருக்குது. ஓ, எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பற்றிலாம் இல்லையா? எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது மக்களே. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே இழுத்து மொக்க போட விரும்பலை நான். நல்லா அதாவது பன்னெண்டாயிரத்தி பதிமூணு ரூபாய்க்கு உண்மையிலே நல்ல ஒர்த்தான ஃபோன் தான் நான் சொல்லுவேன். சூப்பராக இருக்குது ஃபோனு. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபோனோட பை லிங்க்கும், இதுக்கு முன்னாடி வாங்கினல இந்த பழைய ஃபோன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கல அந்த ஃபோனோட பை லிங்க் வை பை லிங்க் வந்துட்டு நான் கொடுக்குறேன். முடிஞ்சால் வந்துட்டு இந்த இந்த ஃபோன்லேருந்து எடுத்த கேமராவோட வீடியோவையும் ஃபோட்டோஸையும் வந்துட்டு நான் இதில் அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ முடிஞ்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.